நம்ம tamil gk dot in சேனலில் அடிக்கடி தமிழ்நாட்டின் மாவட்ட ஆட்சியர்கள் தொடர்பான அப்டேட் வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா சில மாற்றங்களோட ஜூலை மாதம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதிலிருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஒரு மாவட்டத்தில் மட்டும்தான் ஆட்சித்தலைவர் மாற்றம் நடந்திருக்கு. அந்த ஆட்சியர் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் நடைபெற்றிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தின் ஆட்சியராக இருந்த லட்சுமிபதி ஐஏஎஸ் அவர்கள் முதலமைச்சரின் இணைச் செயலாளராக சில வாரங்களுக்கு முன்பு நியமிக்கப்பட்டுள்ளார். லட்சுமிபதி ஐஏஎஸ் மாற்றத்தை தொடர்ந்து பொது நூலகத்துறை இயக்குநராகவும் இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் பொறுப்பாளராகவும் செயல்பட்டு வந்த இளம்பகவத் தூத்துக்குடி மாவட்டத்தின் ஆட்சியராக நியமிக்கப்பட்டுள்ளார். இப்போ தமிழ்நாட்டின் தற்போதைய மாவட்ட ஆட்சியர்கள் பட்டியலை பார்ப்போம். சென்னை மாவட்டத்தின் தற்போதைய மாவட்ட ஆட்சியராக இருப்பவர் ரஷ்மி சித்தார்த் ஜஹாடே. திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆட்சியர் பிரபு சங்கர். செங்கல்பட்டு மாவட்டத்தின் ஆட்சியர் அருண்ராஜ். காஞ்சிபுரம் மாவட்டத்தின் ஆட்சியர் கலைசெல்வி மோகன். ராணிப்பேட்டை மாவட்டத்தின் ஆட்சியர் சந்திரகலா. வேலூர் மாவட்டத்தின் ஆட்சியர் சுப்புலட்சுமி. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியராக இருப்பவர் தர்பகராஜ். தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் ஷராயு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் ஆட்சியர் பிரசாந்த். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன். விழுப்புரம் மாவட்டத்தின் ஆட்சியராக இருப்பவர் பழனி. கடலூர் மாவட்ட ஆட்சியர் ஆதித்யா செந்தில்குமார். சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி. நாமக்கல் மாவட்டத்தின் ஆட்சியர் உமா. கரூர் மாவட்டத்தின் ஆட்சியராக இருப்பவர் தங்கவேல். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ். கோயம்புத்தூர் மாவட்டத்தின் ஆட்சியர் கிராந்தி குமார் பதி. நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லக்ஷ்மி பவ்யா தன்னீரு. ஈரோடு மாவட்ட ஆட்சியராக இருப்பவர் ராஜகோபால சுங்காரா. திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் லால் ரிண்டிகி பச்சாவ். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி. தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம். திருவாரூர் மாவட்டத்தின் ஆட்சியர் ஷாருஸ்ரீ. நாகப்பட்டினம் மாவட்டத்தின் ஆட்சியராக இருப்பவர் ஆகாஷ். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி. தேனி மாவட்டத்தின் ஆட்சியர் சஜீவனா. மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித். ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஆட்சியர் சிம்ரான் ஜீத் சிங் காலௌன். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன். தூத்துக்குடி மாவட்டத்தின் ஆட்சியர் இளம் பகவத். கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஆட்சியராக இருப்பவர் அழகுமீனா. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன். தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர். வியூவர்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.